Pahalgam பயங்கரவாத தாக்குதல் இந்தியாவை மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த உலகத்தையும் உலுக்கி எடுத்திருக்கு. அந்த பசுமையான பைன் மரக்காடுகள், பச்சை புல்வெளிகள்ல ரத்தக்கரை படிகிற அளவுல நடத்தப்பட்ட அந்த தாக்குதல்ங்கிறது மிகப்பெரிய சோகத்துல தான் நம்மளை ஆழ்த்தியிருக்கு. அங்கிருந்து வர சோக கதைகள், கண்ணீர் கதைகள்லாம் நம்ம நிறைய கேட்டுக்கிட்டு இருக்கோம். அதுக்கிடையில சில நெகிழ்ச்சி சம்பவங்களும் நமக்கு வந்துகிட்டு இருக்கு. அப்படியான ஒரு நெகிழ்ச்சி சம்பவம் தான் சையத் ஆதில் ஹுசைன் ஷா அப்படிங்கிற அந்த இஸ்லாமிய தொழிலாளி பத்தின ஒரு செய்தி. இவர் அந்த பகுதியில, அந்த பைசரான் பள்ளத்தாக்கு பகுதியில குதிரையை வச்சு டூரிஸ்டுகளுக்கு சவாரி தொழில் பண்ணிட்டு இருக்காரு. 29 வயதான இளைஞர் அந்த ஏப்ரல் 22ஆம் தேதி மதியம் அங்க உள்ள சுற்றுலா பயணிகள்கிட்ட குதிரை சவாரி பத்தி பேசிக்கிட்டு இருந்த சமயத்துலதான் இந்த தாக்குதல் அப்படிங்கிறது நடந்திருக்கு. அப்ப அந்த பயங்கரவாதி ஒருத்தன் துப்பாக்கியோட அங்க வந்திருக்கான். வந்த இடத்துலதான் அந்த சுற்றுலா பயணிகளை எப்படியாவது காப்பாத்திரணும்னு நினைச்ச சையத் ஆதில் ஹுசைன் போய் துப்பாக்கியை பறிக்க முயன்றிருக்காரு, அவனை தடுக்க முயன்றிருக்காரு. இந்த மல்லுக்கட்டு நடந்துகிட்டு இருக்க அந்த டைம்ல நிறைய பேர் அங்கிருந்து பாதுகாப்பான இடத்துக்கு தப்பிச்சு போயிருக்காங்க சுற்றுலா பயணிகள். கடைசி வரையும் மல்லு கட்டின சையத் உடம்புல கடைசியில ஒரு புல்லட் இறங்க அவர் அந்த இடத்துலயே உயிரிழந்திருக்காரு. இவரால காப்பாற்றப்பட்டவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, சையத் ஆதில் ஹுசைன் இந்தியாவோட சகோதரத்துவத்தோட அடையாளம் இவர் அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமா இந்தியாவோட மதச்சார்பின்மையோட ஒரு அடையாளமாகவும் சையத் ஆதில் ஹுசைன் இருக்காரு. அவர் வீட்டுல ஒரே ஒரு ஆள் வேலைக்கு போறதுன்னா அது இவர் மட்டும்தான். இந்த கொல்லப்பட்ட 26 பேர்லையும் எடுத்துக்கிட்டோம்னா ஆண்கள் தான் 26 பேரும். அதுல ஒரே உள்ளூர்வாசி, ஒரே இஸ்லாமியர்னா அது சையத் ஆதில் ஹுசைன் தான். அவங்கள காப்பாத்த போய் அவர் உயிரை விட்டுருக்காரு. இப்ப அந்த குடும்பம் நிர்கதியா நின்றுட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு நேர்ல போய் ஆறுதல் சொல்லியிருக்காரு Jammu and kashmir முதல்வர் ஒமர் அப்துல்லா. அந்த குடும்பத்துக்கு வேண்டியதை செய்வோம், ஒரு தியாக செயல் இது அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.